ஆறு ஐம்பத்தைந்து சரியாக ஏழு மணிக்கு முடிக்கிறேன். ஒரு அரை விஷயம்தான். நான் இந்த சகோதரி சொல்வதை வீட்டுல போய் கொஞ்சம் எழுதி பாருங்க. ஏன்னா சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை. எண்ணங்களுக்கு பலம் உண்டு, ரொம்ப பலம் உண்டு. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு நான் அடிக்கடி சொல்வேன். ரூமி, மரணத்தை தேடுகிறீர்களா? வந்துரும். வாழ்க்கை தேடுகிற வரும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை போய் காலேஜ்ல சொன்னேன். பதினேழு பதினெட்டு வயசு பசங்க. ஒருத்தன் நின்னு கத்துறான், நிஜமாவா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? டேய், நான் சொல்ல வந்தது வேறடா. அவரவர்களுக்கு ஏற்றது போல் தானே புரிந்து கொள்வார்கள். ரொம்ப முட்டில் அடிபடும் முட்டில் அடிபடும் பன்னெண்டு வருஷமா பயந்துட்டு இருந்தேன். அடிபட்டுச்சே பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும். நயாகராவை தொட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க. பத்து வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே. தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது. எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு, ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு. இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும்? லக்ஸுரி கார், நல்ல எண்பதுல தனியா நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போன எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேருக்கும் பிடிக்கும்ல? எங்க தெரியுமா மிஸ் பண்றோம்? பெரிய விஷயம் நான் சொல்றது, குட்டியா தான் தெரியும். யார் கார அதுல டீடைலிங் இல்லைன்னா கார் கொடுக்கும் இயற்கை. உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும். ஆனா அது உங்க காரா இருக்காது. ஏன்னா நீங்க அதை கேட்கல. எதை கேட்டாலும் டீடைலிங்கா கேளுங்க. அப்படி விழிப்புணர்வோடு இருங்க. விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள். நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை. எரியறத பிடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும். எதை இழுக்கிறது? உன்னிலிருந்து தொடங்கு. எப்படி என்னிலிருந்து தொடங்குவது? இதுதான் நான் கடந்த மூன்று மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை நான் சொல்லிட்டு, முக்கியமா பெண்கள், இளைஞர்கள், பெரியவங்க இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா? மனமுறிவு. மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது. ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு. அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான். அவ்வளோ வலிச்சு கிடக்குதுங்க. நமக்கு யார் யாரோ ஹீரோ. எனக்கெல்லாம் வந்தியத்தேவன் தான். ஆனா அந்த படம் பார்த்ததுல இருந்து நான் கனவுல எல்லாம் வருவாங்க நைன்த் ஸ்டாண்டர்ட்ல, ஹே பேபி கம் அப்படின்னு பஞ்சக்கல்ல குதிரையில எல்லாம் வந்து கூட்டு போவான்னு நினைச்சேன். இப்ப படம் பார்த்துட்டு நினைச்சேன், நல்ல வேளை வரல எப்பா. என் வந்தியத்தேவன் வேறு, என் ஹீரோ வேறு, என் புத்தகம் வேறு. ஓஷோ கிட்ட கேட்டா பத்து புத்தகங்களில் முதல் புத்தகம், அவர் ஒரேஷியஸ் ரீடர், அவர் பத்து புத்தகங்களில் முதல் புத்தகமாக மிர்தாதின் புத்தகத்தை சொல்லுகிறார். என்னிடத்தில் கேட்டால் நான் வேறு சொல்லுவேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை, யாரை போலவும் யாரும் இல்லை. ஆனால் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க.